Erode மாவட்டம் பெருந்துறை பேருந்து நிலையம் அருகே செயல்படும் மதுபான பாரில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடப்பதை இளைஞர் ஒருவர் வீடியோ பதிவிட்டு வெளியிட்டுள்ளார்.
நான் நேற்று தான் சொன்னாங்க மதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு. அப்புறம் காலையிலே பிளாக்ல ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா என்னென்ன இருக்கும்? தப்பு பண்ணுங்கன்னா சரிண்ணா, புதுசுன்னா காலையிலே நீங்க சரக்கு மணி 8:20 தான் ஆகுது, இப்போ வந்து வித்துட்டு இருந்தீங்கன்னா என்னென்ன அர்த்தம்?
விதிகளை மீறி கள்ளச்சந்தையில் காலை நேரத்திலேயே மது விற்பனை நடைபெற்றது. இதையடுத்து அந்த மது விற்பனை கூடத்திற்குள் சென்று வீடியோ பதிவு செய்த இளைஞர் அங்கே இருந்த பணியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கட்டுப்பாடுகளை மீறி மது விற்பனை செய்வது ஏன் என அவர் கேள்வி எழுப்பினார். இதையடுத்து அங்கிருந்த மது பிரியர்கள் ஓட்டம் பிடித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தை அடுத்த அஸ்தினாபுரத்தில் தண்டாயுதபாணி முருகன் சிலையை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மறைந்த ஸ்ரீ வடபழனி சித்தர் வழிபட்டு வந்த நவபாஷாணத்திலான சிலை சேதப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரது சிஷ்யர் ரமேஷ் பூந்தமல்லியில் தனியாக கோவில் கட்டி வேறு சிலையை செய்து வைத்து வழிபட்டு வருகிறார். இதனிடையே அஸ்தினாபுரத்தில் உள்ள சிலை சேதமடைந்ததால் வழிபட உகந்ததல்ல என கூறி பக்தர்கள் இவரை நாடியதாக தெரிகிறது. எனவே அஸ்தினாபுரத்தில் கோவில் உள்ள இடத்தின் உரிமையாளர்களின் மகன்கள் இணைந்தே அந்த சிலையை சேதப்படுத்தியதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் கோரி சித்தர் பீடத்தின் உறுப்பினர்கள் ஊர்வலமாக வந்து மனு அளித்தனர்.
4-5 நாளுக்கு முன்னாடி காழ்ப்புணர்ச்சியில் என்னையும் என் குடும்பத்தையும் என் தம்பிங்களையும் தகாத வார்த்தை அவங்க வந்து அரசியல் மேடை மாதிரி போட்டு தேவையில்லாதவங்க எல்லாம் சேர்ந்து என்னையும் கேவலப்படுத்தி பேசிட்டு எனக்கு கொலை மிரட்டல் வேறு விடுறாங்க.
திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் மதுபோதையில் முதியவர் ஒருவர் துள்ளலாட்டம் ஆடியதால் பயணிகள் அதிருப்தி அடைந்தனர். பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளில் வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக பாடல்களை ஒலிக்க விடுகின்றனர். இதனால் மதுபோதையில் இருந்த முதியவர் ஒருவர் உற்சாகமடைந்து தன்னிலை மறந்து உற்சாகமாக நடனமாடினார். இதனால் அவரை நெருங்காமல் பொதுமக்கள் விலகிச் சென்றனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1983ஆம் ஆண்டு முதல் 1990ஆம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவிகளின் ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். மாண்புமிகு மங்கையர் என்ற தலைப்பில் ஆடல் பாடல் என உற்சாகமடைந்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே புளிய மரத்தின் மீது டாடா ஏஸ் வாகனம் மோதி ஓட்டுநர் பலத்த காயமடைந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
தலைவன்கோட்டையைச் சேர்ந்த மதன்குமார் சங்கரன் கோவிலில் இருந்து டாடா ஏஸ் வாகனத்தில் ஊர் திரும்பினார். அப்போது சாலையோரம் இருந்த புளிய மரத்தின் மீது இவரது வாகனம் அதிவேகமாக மோதியது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த மதன்குமார் 108 ஆம்புலன்ஸ் மூலம் சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். Erode மாவட்டத்தை பசுமையாக்கும் நோக்கில் தனியார் அமைப்பு சார்பில் மாணவ மாணவிகளுக்கு 14,000 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. கடந்த ஆண்டு Erode மாவட்டத்தில் கடும் வெயில் வாட்டிய நிலையில் அதனால் ஏற்பட்ட தாக்கத்தை குறைக்கும் வகையில் ஒளிரும் Erode அமைப்பினர் விதை சிறியது விடை பெரியது என்ற திட்டத்தை தொடங்கினர். அதன்படி அவர்கள் 220 பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு 1.5 லட்சத்திற்கு மேலான மரக்கன்றுகளை வழங்கினர். இந்நிலையில் கனகபுரம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் மரக்கன்றுகளை வழங்கி மரம் நடுவது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
இது அதாவது 100 செடிக்கு மேலே பண்ணுற மாணவர்களுக்கு பசுமை பாதுகாவலன் ஒரு அவார்டு கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு மாணவர்களும் அந்த செடி வச்சு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணாங்கன்னா, அதாவது செடி வச்சுட்டுங்கிற கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இ சர்டிஃபிகேட் கொடுத்துட்றோம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் வழியாக அதிக ஒலி எழுப்பும் ஒலிப்பான்களுடன் இயக்கப்பட்ட பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பல பேருந்துகளில் சட்டத்திற்கு புறம்பாக விதிகளை மீறி அதிக ஒலி எழுப்பும் ஒலிப்பான்கள் பயன்படுத்தப்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் குமாரபாளையம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் பள்ளிப்பாளையம் போலீசார் பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்று பாலத்தில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது 20 தனியார் பேருந்துகளில் விதிகளை மீறி அதிகமாக ஒலி எழுப்பும் ஒலிப்பான்கள் பயன்படுத்தியது தெரிய வந்ததை அடுத்து அவற்றை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியதாக News18 Tamil Nadu தொலைக்காட்சி வெளியிட்ட செய்தியின் எதிரொலியாக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அங்கு நேரில் ஆய்வு செய்தார். லிங்கம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1500 ஏக்கர் மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தின. இதுகுறித்து News18 Tamil Nadu தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பானது. அதனைத் தொடர்ந்து வேல்கம்புடன் அந்த பகுதிக்கு சென்று கடம்பூர் ராஜு ஆய்வு மேற்கொண்டார். சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழ்நாடு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
இதைத்தான் நான் இந்த ஆண்டுதோறும் இருக்கின்ற நிலைமையை சென்ற ஆண்டே சட்டமன்றத்தில் நான் எடுத்துக் கூறினேன். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதுதான் அவர்களை காக்கின்ற விஷயமாக இருக்கும். அது ஒரு அரசு முன்னெடுத்து செய்ய வேண்டிய பணியை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பணியை செய்ய வேண்டும்.
கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் புதிய கொடிமரத்துக்கான பூஜைகள் ஆதின மடத்தில் நடைபெற்றன. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பேரூர் கோயில் குடமுழுக்கு பணிகள் கடந்த ஓராண்டாக நடந்து வருகின்றன. இந்நிலையில் அந்த கோயிலில் கொடிமரம் அமைக்கும் பணி சிவனடியார்கள் மூலம் நடைபெற்று வருகிறது. கொடிமரத்துக்கான புதிய கலசங்கள் பொருத்தும் பணிகளையொட்டி பேரூர் ஆதின மடத்தில் பூஜைகள் நடந்தன. இந்த நிகழ்ச்சியில் பேரூர் ஆதினம் மருதசால அடிகளார் கலந்து கொண்டு பூஜைகளை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார்.
கோவை சூலூர் அருகே பட்டணம் பகுதியில் செல்போன் கடையில் ஊழியரின் கவனத்தை திசை திருப்பி கொள்ளையர் பணக்கட்டை திருடிச் சென்றார். கடையில் பொருள் வாங்குவது போல் பாசாங்கு காட்டிய திருடன் செல்போனில் பேசிக்கொண்டே ஊழியரிடம் தண்ணீர் கேட்டார். அவர் கடையில் இருந்து நகர்ந்த வேளையில் சட்டென்று ஓடிச் சென்று கல்லாவை திறந்து 60,000 ரூபாயை திருடிச் சென்றுள்ளார்.
தேடப்படும் பயங்கரவாதியான மசூத் அசார் பாகிஸ்தானில் இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அவர் மீது அந்நாட்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவில் நாடாளுமன்றம் பத்தான்கோட் மற்றும் புல்வாமா தாக்குதல்களின் பின்னணியில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசார் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. ஐநாவால் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட மசூத் அசார் பாகிஸ்தானில் இல்லை என அந்நாட்டு அரசு கூறி வந்தது. ஆனால் பாகிஸ்தானில் உள்ள பஹாவல்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மசூத் அசார் கலந்து கொண்டு பேசியதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் மசூத் அசாருக்கு பாகிஸ்தான் அரசு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் வரும் 16ஆம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தங்களிடம் கடிதம் பெற்று வருவோரை மட்டும் தொழிலாளர்களாக அனுமதிக்க வேண்டும் என தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்துடன் தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. ஆனால் அதனை தற்போது அமல்படுத்தாமல் சூர்யா 45 உள்ளிட்ட திரைப்பட பணிகள் நடந்து வருவதாக தயாரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே இதுகுறித்து ஆலோசனை நடத்த அவசர பொதுக்குழு கூட உள்ளது. மேலும் தங்களின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய திட்டமில்லை என்றும் தயாரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் 58 கிராம கால்வாய் தொட்டிப்பாலம் அருகே வெடிவைத்து நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். விவசாயிகளின் எதிர்ப்பை தொடர்ந்து அங்கு செயல்பட்ட கல்குவாரியின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. கல்குவாரிக்கு மீண்டும் அனுமதி வழங்க கோரிய நிலையில் குவாரி மற்றும் தொட்டிப்பாலத்தை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. அதன்படி அங்கு அண்ணா பல்கலைக்கழக புவியியல் மற்றும் சுரங்கத்துறை தலைவர் பாலமாதேஸ்வரன் தலைமையிலான நிபுணர் குழுவினர் வெடிவைத்து செய்முறை ஆய்வு நடத்தினர். நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியை ஒட்டிய சாலையில் யானை வழிமறித்து நின்றதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். மசினகுடியில் இருந்து சிங்காரா செல்லும் சாலையில் நடுவே நின்றவாறு உயரமான மரத்தின் கிளைகளை தும்பிக்கையால் பிடுங்கி சாப்பிட முயன்றது.
যা।
சிறிது நேரம் சாலையின் நடுவே நின்று நோட்டமிட்ட யானை பின்னர் வனப்பகுதிக்குள் சென்றது.
நாமக்கல் மாவட்டம் கந்தம்பாளையம் அருகே நாட்டுக்கோழி பண்ணையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2000 கோழிகள் தீயில் கருகின. ஊஞ்சக்காட்டில் முருகேசன் என்பவரின் நாட்டுக்கோழி பண்ணை அருகே விறகு அடுப்பில் சமைக்கப்பட்டுள்ளது. பின்னர் நெருப்பை அணைக்காமல் விட்டதால் காற்றின் வேகத்தால் கோழிப்பண்ணையின் கூரையில் தீப்பிடித்தது. 10 லட்சம் ரூபாய் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருநெல்வேலி மாநகராட்சியின் மேலப்பாளையம் மண்டலத்தில் சுகாதாரமின்மை, மோசமான சாலைகள், சுத்திகரிக்கப்படாத குடிநீர் விநியோகம், வெறிநாய் தொல்லை உள்ளிட்டவை நிலவுவதாக கூறி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பினர் கண்டன